ஆணும் பெண்ணும் கூடி ஆச்சாரம் செய்திடுங்கோ, தான தர்மம் செய்திடுங்கோ, தழைப்பீர்கள் நீங்கள் மக்கா. ஐயா உண்டு.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறும். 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 ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கு ஒன்று நிரப்பா இருக்கணும். ஐயா, எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்து வச்சுக்கணும். ஐயா, எங்களை யாதொரு நம்புறம் இல்லாமல், யாதொரு சஞ்சலமும் ஐயா வைத்து ஐயா. சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா சிவ சிவா ஆதி குரு சிவ சிவா மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். அல்லா இல்லல்லா இறை சூழ் மயிலல்லா சிவ சிவா சிவமண்டலம். ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம். நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம்.
சிவமண்டலம்.
பரலோகம் ஆனந்த பச்சைமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகம் அளந்த பச்சைமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம்.
திருவுக்கும் சடைகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
திருவுக்கும் சடைகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
திருகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சன்னியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிசங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிசங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம்.
சங்கம் நீதி குண்டலமே தரணி குரு குண்டலம்.
தங்கம் அது குண்டலமே தரணி குரு குண்டலம்.
தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம்.
தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம்.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா.
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர்.
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர்.
வங்காளர் வங்காளர் வாருலோகம் அளந்தவர்.
வங்காளர் வங்காளர் பாருலோகம் அளந்தவர்.
அளந்தவர் திருமாலு ஆதிகுரு சந்நியாசி.
அளந்தவர் திருமாலே ஆதிகுரு சன்னியாசி.
சிவ சிவா சந்நியாசி செந்தில் வேல் வடிவம் அவர்.
சிவ சிவா சன்னியாசி செந்தில் வேல் வடிவும் அவர்.
செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேல் அவர்.
செந்தில் வேல் சன்னியாசி செந்தில் வேல் அவர்.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா.
வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா.
கொங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
நிறைந்து ஏகமெல்லாம் நிறைந்தவர்,
நிறைந்தவர், ஏகமெல்லாம் நிறைந்தவர்,
எங்கும் நிறைந்தவர், ஏகமாய் நின்றவர்,
எங்கும் நிறைந்தவர், ஏகமாய் நின்றவர்,
மங்களம் புகழ் படைத்த மாயங்குரு சன்னியாசி.
மங்களம் புகழ் படைத்த மாயகுரு சன்னியாசி.
சிவ சிவதந்தே நன்னாய் தன்னாய் தந்தே நன்னாய் தன்னாய்.
சிவ சிவா தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
சிவ சிவதானாய் நன்றாக குருவே துணை.
சிவ சிவா தானம் தானா தானா தீனா நன்றாக குருவே துணை.
சிவ சிவதந்தே நன்னாய் தன்னாய் தந்தே நன்னாய் தன்னாய்.
சிவ சிவா தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
சிவ சிவதானாய் தன்னாய் தன்னாய் தன்னாய்.
சிவ சிவா தன்னானாய் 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 தன்னானாய்.
சிவ சிவதானோம் தானானோம் தானானோம் தானானோம்.
சிவ சிவா தானானோ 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 தானானோ.
சிவ சிவநானானோம் நானானோம் நானானோம் நானானோம்.
சிவ சிவா நானானோ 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 நானானோ.
சிவ சிவதந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
சிவ சிவா தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் ஹரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் சுவாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
மகாலிங்கம் சிவலிங்கம் லிங்கம் லிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் ஹரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் வாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
வைகுண்டரை கைதொழுதால் வாழ்வழிப்பார் வளமளிப்பார். பக்தியுடன் நினைப்பவர்க்கு பதம் கொடுப்பார் பலம் கொடுப்பார். பக்தியுடன் நினைப்பவர்க்கு பதம் கொடுப்பார் பலம் கொடுப்பார்.
நெற்றியிலே நாமமிட்டு நெஞ்சினிலே அன்பு வைத்து வைகுண்டரை தஞ்சம் என்றால் நலமளிப்பார் பயம் தெளிப்பார். நெற்றியிலே நாமமிட்டு நெஞ்சினிலே அன்பு வைத்து வைகுண்டரை தஞ்சம் என்றால் நலமளிப்பார் பயம் தெளிப்பார். வைகுண்டரை கைதொழுதால் வாழ்வழிப்பார் வளமளிப்பார். பக்தியுடன் நினைப்பவர்க்கு பதம் கொடுப்பார் பலம் கொடுப்பார்.